தாமஸ் ஆல்வா எடிசன் ரொம்ப கஷ்டப்பட்டு பல்பு கண்டுபிடிச்சார். இப்ப கூட பாருங்களேன், ஏதாவது வீணா போட்டா பல்பு அப்படிங்கிறான். ஏன்னா அவர் அவ்வளவு தோத்து இருக்கிறார். Thousands of failures அவர் கடைசியா கண்டுபிடிச்சிட்டார். அவர் கண்டுபிடிச்சதை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு பத்திரிகைக்காரங்க எல்லாரையும் வர சொல்லிட்டார். ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்துட்டாங்க. தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அந்த பல்பை எடுத்துட்டு வா அப்படின்னு. அவர் அந்த பல்பை எடுத்துட்டு வரும்போது கீழே போட்டு உடைச்சிட்டார். அவர் ஒண்ணுமே சொல்லல, எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் அதை சரி பண்ணி ஏற்பாடு பண்ணிட்டு உங்களை எல்லாம் வர சொல்றேன், மன்னிச்சுக்கோங்க, போயிட்டு வாங்க. மறுபடியும் பத்திரிகாரங்களை கூப்பிட்டுட்டு பத்திரிகாரங்க வந்து உட்கார்ந்த உடனே போன தடவை உடைச்சான் பாருங்க, அவனையும் கூப்பிட்டு அந்த பல்பை எடுத்துட்டு வா. அப்ப இவன்லாம் சொன்னான்னா, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, நீங்க திரும்பி அவங்ககிட்டயே எடுத்துட்டு வர சொல்றீங்களே. அதுக்கு எடிசன் சொன்ன பதில் தான் டாப். போன தடவை உடைத்ததால் தான் அவர் அதிக எச்சரிக்கை உடைய மனிதராக மாறி இருப்பார். எனவே அவர்தான் அந்த வேலையை செய்வதற்கு தகுதியானவர். அவன் ஒரு தடவை தவறு பண்ணிட்டாங்கிறதுக்காக நான் அவனை விட மாட்டேன். ஏன்? அவன் தான்.